இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு நோய் என்னவென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, ஈகோ. இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஈகோ என்கிற நோய் இருக்கிறதே, இது பாரதூரமான ஒரு நோய். உங்களுக்குள்ளேயும் இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஈகோ வந்தால் ரெண்டு பேரும் லைஃபும் ஃபெயிலியர். நிறைய பேரிடத்தில் இந்த ஈகோ மார்க்கத்தில் வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அழகா சஹாபாக்களை கைட் பண்ணினாங்க. நீங்கள் உண்ணும் போது வல குடிக்கும் போது வலது கையை யூஸ் பண்ணுங்க, உண்ணும் போதும் குடிக்கும் போதும் வலதை யூஸ் பண்ணுங்க. நல்ல விஷயங்களுக்கு இடதை இந்த யூஸ் பண்ணாதீங்க, ஏனென்றால் இடதால உண்பதும் குடிப்பதும் ஷைத்தான் என்று சொன்னார். இது ஒரு வழிகாட்டல். ஒரு இடத்துல வராங்க, ஒரு மனிதர் வந்து இடதால குடிச்சிட்டு இருக்கிறார், குடிச்சிட்டோ இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரும் நிறைய பேர் இருக்கிற ஒரு இடம். அவரை பார்த்த உடனே ஒரு அன்புல சொன்னார்கள், இடதால குடிக்காதுன்னு சொன்னார். அவருக்கு ஈகோ வந்துச்சு. இப்ப வலதுக்கு மாத்துறதுக்கு மனம் வரல, அந்த ஈகோ. அப்ப எப்படி மேனேஜ் பண்ணலாம்? ஈகோ வரவங்க மேனேஜ் பண்ணத்தான் ட்ரை பண்ணுவாங்க. எப்படி மேனேஜ் பண்ணலாம் என்று யோசிச்சுட்டு சொன்னார், யார் சொல்றா எனக்கு வலது கை ஏலா, அதால இடதால குடிக்கிறேன்னு என்றார். எனக்கு வலது கை தூக்கி குடிக்க இயலாது, அதனாலதான் நான் இடது கையால குடிக்கிறேன்னு சொன்னோன்னு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் அந்த நிலை விளங்கி விட்டது, ஈகோவால தான் இப்படி சொல்றாரு என்று. எனவே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், லஸ்ததாத்த, உனக்கு வலது இயலாதானே, இயலாமலே போகட்டும் என்றார்கள். கடைசியில சுபஹானல்லாஹ், அவர் வலது கையை தூக்க முடியாமல் போனது என்பதை ஹதீஸ்கள் நாம்.